நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வந்து அதிக வசூல், திரையரங்கு ஃபுல்லாக வந்து கூட்டமாக வந்து தற்போதைக்கு மோதிக்கொண்டு பார்க்கக்கூடிய திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத காலங்கள் ஆகியுமே வந்து ஐம்பது திரைப்படங்கள் வந்து தமிழ் ரீதியில் வெளியாகி பட்டை கிளப்பி இருக்குதுங்க. அந்த ரீதியில் வந்து பெரிய வசூல் வந்து எந்த ஒரு திரைப்படமும் வந்து பெறாத நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், சமுத்திரகனியுடைய ராமம் ராகவன், பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. டிராகன் திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. தற்போதைக்கு அஸ்வத் மாரிமுத்தோடைய இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு ஹோலர் இவங்களுடைய நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்குங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா லியோன் ஜேம்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து முதுகெலும்பாக வந்து இசையமைச்சிருக்காருங்க. அவரோட இசையமைப்பு வந்து டிஃப்ரெண்ட் ரீதியில் வந்து ஒரு குதூகலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடம் இந்த திரைப்படத்தோட டியூரேஷனும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து எடுத்திருந்தாங்க. பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறத வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன்னா திரைப்படத்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து நான் கஷ்டப்பட்டது எதுக்காகனா ஹீரோனிக்காக தாங்க நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். நிறைய ஹீரோனி வந்து நாங்கள் ஒப்பு செஞ்ச பிறகு அவங்க எல்லாருமே வந்து இவங்க கூட நடிக்கணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விரக்தியிலே இருந்திருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து அனுபமாவே வந்து இவங்களுக்கூட இதில் வந்து ஹீரோனியாக வந்து நடிச்சிருக்கிறது வந்து பெரிய ஒரு ஆர்வத்தையும் பெரிய ஒரு இது வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. அவருமே வந்து மகிழ்ச்சி அடைந்திருந்தாங்க. இந்த திரைப்படத்தை வந்து நம்ம பார்த்த எல்லா நடிகைக்குமே தெரிஞ்சிருங்க. யாரெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரிப்பட்ட ஒரு படமாக தான் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த ரீதியில் வந்து திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்கள் வந்து அதிகமாக இருந்த காரணத்தினால வந்து டிராகன் திரைப்படம் வந்து ஒரு அதிக வசூலை வந்து பெற்று ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து தற்போதைக்கு வந்து உருவெடுத்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பிரதீப் ரங்கநாதனுடைய முன்னதாக வந்து அவரே இயக்கி அவரே நடித்து அவரே ப்ரொடியூஸ் பண்ண லவ் டுடே திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக தாங்க அமைஞ்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் வந்து டிராகன் திரைப்படம் வந்து ஒரு வெற்றி படத்தை வந்து கொடுத்துருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்டார்ட் ஆகி ரெண்டு மாத காலத்தில் வந்து குடும்பஸ்தன் திரைப்படம் மணிகண்டனுடைய நடிப்பில் உருவான திரைப்படம் வந்து இருபத்தைந்து கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சுந்தர்சியோட இயக்கத்தில் சந்தானம் மற்றும் விஷாலோட நடிப்பில் வெளியான மதகஜ ராஜா திரைப்படம் வந்து ஐம்பது கோடி ரூபாய் பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிராகன் திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆண்டு வெளியானதில் வந்து மூன்றாவது வெற்றி படம் திரைப்படமாக வந்து டிராகன் திரைப்படம் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. டிராகன் திரைப்படத்தை வந்து திரையரங்கில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே வந்து ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.